ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தொன்பது. தொகுதி இருபத்திரண்டு. குருநிந்தை, அதாவது ஆசிரியரை அவமதித்தல். பாடல் ஐநூற்று பதினேழு. ஈசனடியார் இதயம் கலங்கிடத் தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும். வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமதாகுமே நன்னந்தி ஆணையே. பொருள்: ஈசன் அடியார்கள் மனம் கலங்கும்படியாக சமுதாயம் நடந்து கொண்டால் அந்த தேசமும் நாடும் அதன் சிறப்புகள் அனைத்தும் அழிந்துவிடும். தேவர்களின் தலைவன் இந்திரன் வழங்கும் இயற்கை கொடையும் மற்றும் மாபெரும் மன்னர்களின் ஆட்சி முறை அனைத்தும் அழிவுக்கு உள்ளாகும் என்பது நந்திநாதரின் சத்திய வாக்கு. Meaning: If society behaves in a way that disturbs the minds of the devotees of Shiva, that nation, the city, and all its virtues will be destroyed. The natural gifts bestowed by Indra, the leader of the gods, and the rule of great kings will all be truly destroyed, says Nandinath. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.